அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் பொருந்திய ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் நமக்கு அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். நாளை நாள் அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஏப்ரல் மாதத்தின் 29ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக நம்ம வழிபாடு மற்றும் விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை கிருத்திகை ரெண்டுமே இணைஞ்சு வர ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எப்போவாச்சும் ஒரு முறை தான் அமையும். அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு வளர்பிறை கிருத்திகையாகவும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாருக்கெல்லாம் திருமணம் வந்து தடையாகிட்டே இருக்குதோ, சொந்த வீடு வந்து அமைய மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களோ, குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஏங்கி தவிக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் இந்த வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை இணையக்கூடிய நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய விருப்பங்கள் நிச்சயம் வந்து நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமானது வந்திருக்கு. மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழு நிலவானது அப்படியே தேய்ந்து அமாவாசை அப்படிங்கிற ஒரு நிலையை அடைஞ்சு மறுபடியும் தன்னுடைய வளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது இந்த மூன்றாம் பிறையிலேருந்து தான் நம்ம கண்ணுக்கு வந்துட்டு தெரியும். இந்த பிறை நிலவு எப்படி வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமிங்கிற முழு நிலையை அடைய போகுதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தேவையான எல்லாமே நமக்கு கிடச்சி நாமளும் ஒரு முழுமையான வாழ்க்கை, நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழ்வதற்காக இந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கணும். இத்தனை சிறப்புடன் கூடிய இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு முறை குறித்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சரி, இப்போ இதை எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது குறித்து பார்த்துடலாம். இது வந்து பூஜை முறை சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா செய்ய முடியாது. பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் நீங்கள் செய்ய முடியாது. மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் செய்ய முடியாது. அதே போல் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டில், அதாவது நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைங்களோட எங்கே வந்து வசிக்கிறீங்களோ அந்த வீட்டிலேருந்து செய்யும்போது தான் பலன் கிடைக்கும். இப்போ விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கேருந்தெல்லாம் வந்துட்டு இதை நீங்கள் செய்ய முடியாது. சரி, இதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இதை வந்து நீங்கள் முக்கியமான 3 நேரங்களில் எப்போ வேணாலும் செய்யலாம். அதாவது செவ்வாய் ஓரை நேரம் வருது இல்லையா, காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த 3 நேரத்தையும் ஃபாலோ பண்ண முடியாது, அந்த டைமில் எங்களுக்கு வேறு ஒரு வேலை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைன்னா மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டை சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது எழுத்து காரியத்தில் வெற்றியை வந்து கொடுக்கக்கூடியது. மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாகவும் கருதப்படுது. புதுசாக ஒரு 6 வெற்றிலை வந்து நீங்கள் வாங்கிக்கிறது சிறப்பு. இது சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க. வெற்றிலையினுடைய அந்த காம்பு பகுதியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கிள்ளிடுங்க. இந்த நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இந்த தட்டில் முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு வந்து போடுங்க. இதுக்கு புதுசாக துவரம்பருப்பு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. வீட்டில் சமையலறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற துவரம்பருப்பையே நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எடுத்துட்டு நல்லா அந்த தட்டில் போட்டு நல்லா வந்து பரப்பி வச்சுருங்க. ஏன்னா துவரம்பருப்புங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியமாக கருதப்படுது. மேலும் சொந்த வீடு அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த துவரம்பருப்பை பயன்படுத்தி பரிகாரம் செய்யும்போது கை மேலே பலன் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ தட்டில் வந்து பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ இதில் இந்த வெற்றிலை வந்து வைக்கணும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு எப்படி வெற்றிலை தீபம் ஏற்றுவோம், அதே மாதிரி தான் வட்ட வடிவில் வந்துட்டு நீங்கள் இந்த வெற்றிலை வந்து அடுக்கி வச்சுருங்க. இப்போ வீட்டில் சந்தனம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த சந்தனத்தையும் கொஞ்சம் அது கூட பன்னீரையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு இந்த வெற்றிலையில் ஒவ்வொரு எழுத்தாக வந்து நீங்கள் எழுதணும். ச ர வ ந ப வ, சரவண பவ. இதை வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு வெற்றிலையிலையும் உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி எழுதிக்கிறது ரொம்ப விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அடுத்ததாக நீங்கள் 6 அகல் விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ஒவ்வொரு அகல் விளக்காக நீங்கள் ஏற்றி வைக்கலாம். நெய் தீபமாக ஏற்றுவது விசேஷம். இல்லை நான் ஒரு அகல் விளக்கு தான் ஏற்றுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த 6 வெற்றிலைக்கும் நடுவில் ஒரே ஒரு மண்ணகல் வந்து வச்சுக்கோங்க. முன்னாடி மண்ணகலை சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நெய் வந்து ஊற்றிக்கோங்க. சிவப்பு நிறத்தில் பஞ்சுத்திரி போட்டு ஏற்றுவது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். சிவப்பு நிறத்திரி உங்கள் வீட்டில் இல்லைன்னா குங்குமத்தையும் நெய்யும் கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா ரெட் கலராக மாறிடும். அதில் வந்து வெள்ளை நிற பஞ்சுத்திரியை தோய்த்து எடுத்திங்கன்னா சிவப்பு நிற பஞ்சுத்திரியாக மாறிடும். இப்போ இதை நீங்கள் போட்டு தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். இப்போ நம்ம அந்த காம்பெல்லாம் கிள்ளி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த 6 காம்பையும் இந்த நெய்க்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அதாவது இந்த தீபத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுடலாம். இப்போ வந்து திருமணம், வேலை, குழந்தை பாக்கியம், சொந்த வீடு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மட்டும் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னாவே போதும். இது கூட வந்து நீங்கள் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செவ்வரளிப்பூ, ரோஜாப்பூ இதெல்லாம் வந்து விளக்குக்கு பக்கத்தில் வந்து வச்சுக்கலாம். இவ்வளோ வந்து போதும். நீங்கள் செல்வ வளம் பெருகணும், அதாவது பண தேவை தான் எங்களுக்கு அதிகமாக இருக்குது, அதனால் பணம் பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த ஒவ்வொரு வெற்றிலையிலையும் ஒவ்வொரு 1 ரூபாய் நாணயம் வந்து வைங்க.
மொத்தம் 6 1 ரூபாய் நாணயம் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி 6 நாணயத்தையும் நீங்கள் முதல்ல தண்ணீரில் கழுவிட்டு தொடச்சிட்டு அதன் பிறகு இந்த வெற்றிலை மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ முருகப்பெருமானுடைய மந்திரம் எது தெரிஞ்சாலும் நீங்கள் வந்துட்டு சொல்லலாம். இல்லைன்னா ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 6 முறை வந்துட்டு நீங்கள் உச்சரிக்கலாம். இவை தவிர கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல்னு உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இப்போ மனதார அந்த தீபத்தை பார்த்து முருகப்பெருமானிடம் உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. அடுத்து ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி இதெல்லாமே காட்டி உங்களுடைய பூஜையை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. நிவேதனமாக நீங்கள் தேன் வைக்கிறது சிறப்பு. இல்லைன்னா வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எது வைக்கிறதுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். அதன் பிறகு இந்த விளக்கில் ஊற்றி வச்சுருக்கிற அந்த நெய்யெல்லாம் குறைஞ்சி அது குளிர்கின்ற சமயத்தில் ஏதாவது ஒரு பூவினுடைய காம்பை பயன்படுத்தி இந்த தீபத்தை வந்து நீங்கள் குளிர வச்சுருங்க. இப்போ அந்த விளக்கில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிலை காம்பெல்லாம் நீங்கள் வந்து அப்புறப்படுத்திடலாம். அடுத்தது இந்த வெற்றிலை மேலே 1 ரூபாய் நாணயம் வச்சிங்க இல்லையா, அவங்க வந்து இந்த 1 ரூபாய் நாணயத்தை எல்லாம் எடுத்து உங்களுடைய பர்ஸில் தனியாக ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ இல்லை ஒரு சின்ன துணியிலையோ வந்துட்டு மூட்டை மாதிரி கட்டி பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. இது முடிஞ்ச அளவுக்கு செலவு செய்யாமல் பார்த்துக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். அடுத்து இந்த வெற்றிலை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போடலாம். இல்லைன்னா பசுமாடு இருக்குது இல்லையா, அதுக்கு வந்துட்டு நீங்கள் தானமாக வந்து கொடுக்கலாம். அடுத்து இந்த வெற்றிலைக்கு கீழே துவரம்பருப்பு போட்டிருந்தோம் பாருங்கள். இந்த துவரம்பருப்பை நீங்கள் காக்கை குருவிகளுக்கு தானமாக கொடுக்கறது சிறப்பு. இல்லைன்னா பசுமாட்டிற்கு தானமாக கொடுக்கறது சிறப்பு. இல்லைன்னா எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுருங்க. எறும்புகள் வந்து இதை உணவாக எடுத்துக்கும். மொத்தத்தில் இந்த பொருளை நம்ம தானமாக கொடுக்கறது தான் நமக்கு பலனை வந்து கொடுக்கும். அவசியமாக இந்த செவ்வாய்க்கிழமை கிருத்திகை இது கூட மூன்றாம் பிறை தரிசனம் சேர்ந்திருக்கக்கூடிய நாளை பயன்படுத்தி எல்லாருமே அவங்களுடைய நிறைவேறாத கோரிக்கையை நிறைவேற்றிக்கோங்க. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.